திருச்சி மாவட்டம் மணப்பாறையை அடுத்த கலிங்கப்பட்டியில் மாரியம்மன் கோவில் விழாவையொட்டி சல்லிக்கட்டு போட்டி நடைபெற்றது. வாடிவாசல் வழியே தொட்டு பார்க்க முடியாதவாறு காளைகள் சீறி பாய அதன் திமிலை பிடித்து மாடுபிடி வீரர்கள் சிலர் அடக்கி பார்வையாளர்களின் பாராட்டை பெற்றனர். இதேபோல் வேலூர் மாவட்டம் செங்குட்டை பகுதியில் நடைபெற்ற எருதுவிடும் விழாவில் முன்னூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட காளைகள் பங்கேற்று சீறி பாய்ந்தன. கோவில்பட்டியை அடுத்த தளவாய்புரத்தில் சரக்குந்தின் மீது மூடுந்து மோதிய விபத்தில் ஒருவர் உயிரிழந்தார். மூடுந்து ஓட்டுநர் உட்பட பதினோரு பேர் காயமடைந்தனர். குலதெய்வ கோவில் வழிபாட்டில் பங்கேற்றுவிட்டு திரும்பியபோது இந்த துயரம் நிகழ்ந்துள்ளது. விருதுநகர் மாவட்டம் திருவில்லிபுத்தூர் அருகே உள்ள அம்மாப்பட்டி ஆற்றங்கரையில் நடைபெற்ற தொல்லியல் ஆய்வில் ஆயிரத்து இருநூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த பாண்டியர் காலத்து திருமால், வைஷ்ணவி, லிங்கம், காளி உள்ளிட்ட சிற்பங்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. வரலாற்று சிறப்புமிக்க இந்த பகுதியை பாதுகாக்கப்பட்ட தொல்லியல் இடங்களாக அறிவிக்க வேண்டுமென வன ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். குழந்தை கடத்தல் குறித்து வதந்தி பரப்புவோர் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என வேலூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் மணிவண்ணன் எச்சரித்துள்ளார். அண்மை காலமாக சமூக வலைதளங்களில் பரவும் வதந்திகளால் வடமாநில மக்கள் குறிவைத்து தாக்கப்படுவதாக அவர் கூறினார். கன்னியாகுமரி மாவட்டம் விளவங்கோடு சட்டப்பேரவை தொகுதிக்கு மக்களவைத் தேர்தலுடன் சேர்த்து வாக்குப்பதிவு நடத்தப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதையொட்டி விழுப்புரத்தில் உள்ள தேர்தல் ஆணைய சேமிப்பு கிடங்கிலிருந்து ஐநூற்று ஐம்பது மின்னணு வாக்குப்பதிவு எந்திரங்கள் குமரி மாவட்டத்துக்கு பாதுகாப்புடன் அனுப்பி வைக்கப்பட்டன. வேலூர் மாவட்டம் பேரணாம்பட்டு அருகே உள்ள சேராங்கல், சித்தக்கணவாய் மற்றும் பத்தலப்பள்ளி கிராமங்களில் உள்ள விளைநிலங்களில் புகுந்து காட்டு யானைகள் பயிர்களை சேதப்படுத்துவது தொடர்கதையாகி உள்ளது. வனவிலங்குகளை தடுக்க நடவடிக்கை எடுக்காவிட்டால் மக்களவைத் தேர்தலில் நோட்டாவுக்கே வாக்களிக்கப் போவதாக விவசாயிகள் தெரிவித்தனர்.
வனவிலங்குகளால் வந்து குரங்கு, யானை, பன்னி, அதனால் எந்த பயிர் பண்ணாலும் நூறு சதவீதம் சேதாரம் அடையுது. அதனால் ரெண்டு மூணு வருஷமாக வந்து நிறைய பேர் வந்து இந்த கிராமத்தை விட்டு வெளியேறிடுறாங்க. தென்னை மரத்தை கூட யாரும் வந்து குத்தகைக்கு எடுக்க மாட்டேன்றாங்க. குரங்கு தொல்லை அதிகமாக இருக்குது. இதை உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும்னு இந்த பேரணாம்பட்டு ஒன்றியத்தில் விவசாயிகளை வந்து காப்பாற்றுறதுக்கு உண்டான நடவடிக்கை வனத்துறையும் அரசாங்கமும் உடனடியாக எடுக்கணும்னு சொல்லி.
நாமக்கல் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் வேளாண் துறை சார்பில் பாரம்பரிய இயற்கை விவசாய கண்காட்சி மற்றும் கருத்தரங்கு நடைபெற்றது. இதனை தொடங்கி வைத்த ஆட்சியர் உமா சிறப்பாக சாகுபடி செய்த விவசாயிகளுக்கு பரிசு மற்றும் பாராட்டு சான்றிதழ்களை வழங்கினார். புதுச்சேரி முத்தியால்பேட்டையில் படுகொலை செய்யப்பட்ட ஒன்பது வயது சிறுமியின் உருவப்படத்துக்கு மரக்காணம் பாமக சார்பில் மெழுகுவர்த்தி ஏற்றியும் மலர் தூவியும் அஞ்சலி செலுத்தப்பட்டது.